பரம எருசலேமே பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியா அழகாக ஜொலித்திடுதே. பரம எருசலேமே பரலோகம் விட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. அல்லேலுயாமே, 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 அல்லேலுயாமேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் மகா பரிசுத்த அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதர சகோதரிகளே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். நித்தியமான தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் யாவர் மேலும் நின்றும் நிலைத்தும் இருப்பதாக. இந்த அதிகாலை பொழுதில் மீண்டும் ஒரு விசையாய் எழுந்து பலனடைய தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். கழுகை போல பறப்பதற்கு நம்மை பலப்படுத்துகிறார். எப்பொழுது நாம் பலனடைய முடியும் என்றால் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது. காத்திருக்கிறவர்களுக்கு பலனளிக்கிற தேவன். எப்படி நாம் காத்திருக்கிறோம், ஏன் காத்திருக்கிறோம் என்றால் அவரை அறிவதற்காக நாம் காத்திருந்தால் அந்த அறிவின் மேன்மை நம்மை பரிபூரணம் அடைய பண்ணும்போது நாம் பலனடைகிறோம். அவருடைய ஆவியானவர் மூலமாக நம்மை பலப்படுத்துகிறார். பரிசுத்த ஆவி நம்மிடத்தில் வரும்பொழுது நம்மை பலனடைய பண்ணுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பவுலப்போஸ்தலனுடைய வாழ்வில் அந்த அறிவின் உச்சத்தை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நாளில் நாம் அதை தியானிக்கும் போது அவர் பிலிப்பியர் மூன்று இருபதில் சொல்லும் பொழுது, பரலோகத்திலிருந்து நம்மை தம்மோடு கூட்டி சேர்க்கிறதற்காக கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் வருகிறார் என்பதை தெளிவுபட கூறுகிறார். அதற்காக எதிர்நோக்கி காத்திருக்கிறோம் என்கிற அந்த காத்திருப்பின் உச்சத்தை அவர் நமக்கு தெரியப்படுத்துகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவை அறிந்தவர்கள் இம்மைக்கான காரியங்களுக்காக கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் மகிமையான பரலோக வாழ்வுக்காக, பரலோகத்தின் மேன்மைக்காக கிறிஸ்துவினிடத்தில் காத்திருக்கிறவர்களாக இருக்கிறார்கள், எதிர்நோக்கி இருக்கிறார்கள், எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்பதைத்தான் பவுலப்போஸ்தலன் இங்கே எழுதுகிறார். அவரை அறிந்த பவுலினுடைய வாழ்வில் அவரை அறிவித்தார். அறிவித்ததனுடைய நோக்கம் அவர் சீக்கிரமாய் வர வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு சொன்னார், இந்த சுவிசேஷம் பூமியின் கடைசி பரியந்தம் அறிவிக்கப்படும் போது ஆண்டவருடைய வருகை சமீபமாயிருக்கிறது என்று அறியுங்கள் என்று சொல்லி, அப்படி என்றால் அந்த நோக்கத்தை நிறைவேற்றி வருகைக்காக காத்திருக்கிற ஒருவராக பவுலப்போஸ்தலன் காணப்பட்டார். இந்த காலை வேளையில் நாமும் கூட ஆண்டவரை சந்திக்கும்படி, உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு என்று வேதம் சொல்லுகிறதே. அந்த பரலோக தேவனுடைய வருகையின் நாளை எதிர்நோக்கி சந்திப்பதற்காக நம்மை நாம் ஆயத்தத்தோடு வைத்திருக்க வேண்டிய அவசியம் உண்டு. அதுதான் நம்முடைய அவரை அறிகிற அறிவின் உயரிய உன்னதமான திட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதேன் தோட்டத்தில் தேவ மகிமையை இழந்த மனிதன் மீண்டும் இயேசு கிறிஸ்து மூலமாக அவரோடு கூட பிதாவின் சன்னிதானத்தில் வாழ வேண்டும், உறவாட வேண்டும் என்கின்ற ஒரு மாபெரும் திட்டத்தை தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து நிறைவேற்றினார். அவரை அறிந்தவர்கள் அறிய வேண்டிய பிரகாரம் அறிந்தும் காத்திருந்தும் பலனடைவதற்கான நோக்கம் அவரோடு கூட மறுபடியும் நாம் நித்திய நித்திய காலமாக வாழ்வதற்கான ஆயத்தம் நம்மில் இருக்க வேண்டும். ஆயத்தப்படு, ஆயத்தப்படுத்து, காவலாளனாயிரு என்று சொன்ன ஆண்டவருக்கு நாம் ஆயத்தத்தோடு காத்திருப்போம். தேவன் நமக்கு உதவி செய்து நம்மை மகிமையில் சேர்த்து கொள்வதற்கு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆயத்தப்படுவோம். நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில் உம்மை அறிந்தவர்கள் உம்மோடு வாழ விரும்புவார்கள் என்பதை, அந்த பரலோக வாழ்வுக்காக தங்களை ஆயத்தப்படுத்துவார்கள் என்பதை, தங்களோடு கூட இருக்கிற கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவார்கள் என்பதை இந்த வார்த்தைகளின் வாயிலாக நாங்கள் அறிந்து கொண்டோம். நாங்களும் அப்படிப்பட்ட ஒரு ஆயத்தத்தோடு, எதிர்நோக்கோடு, தூர பார்வையோடு உம்மை அறிந்து கொள்ளும் அந்த மாபெரும் கிருபையை எங்களுக்கு கட்டளையிடும். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் அந்த நாளுக்காக, அந்த நாழிகைக்காக ஆயத்தத்தோடு காத்திருக்கிற கிருபையை தந்து நீர் நடத்த வேண்டும் என்று செபிக்கிறோம். குறை குற்றங்களை மன்னித்து எங்களை சேர்த்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். ஆகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நித்திய ராஜாவின் வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்தி காத்திருப்போம். மற்றவர்களை ஆயத்தப்படுத்துவோம். இந்த வார்த்தைகளையும் மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாய் அறிமுகமான எல்லாருக்கும் நீங்கள் அனுப்பி வைத்து அவர்களும் பயன்பெற உதவுங்கள். உங்கள் உதவிக்கு கர்த்தர் மிகுந்த பலனை கட்டளையிடுவார். God bless you.